எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ PersonalFinance சீரியஸ்ல நம்ம சேனல்ல வர மூணாவது வீடியோ. இதுக்கு முன்னாடி இந்த சீரீஸ்ல நம்ம ரெண்டு வீடியோ போட்டிருக்கோம். அதுல முதல் வீடியோல நம்மளோட நெட்வொர்த் எப்படி கால்குலேட் பண்றது அப்படிங்கிறதையும், ரெண்டாவது வீடியோல அந்த நெட்வொர்த்தை கால்குலேட் பண்ணதுக்கு அப்புறம் அதுல இருந்து Liabilitytonetworthratio அப்படிங்கறது எப்படி கால்குலேட் பண்றது, அதோட முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத பத்தியும் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோல பட்ஜெட் எப்படி போடுறது, பட்ஜெட் போடும்போது ஃபாலோ பண்ண வேண்டிய ரூல்ஸ் என்ன அப்படிங்கறது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோல நம்ம லாஸ்ட் ரெண்டு வீடியோல டிஸ்கஸ் பண்ண அந்த Liabilitytonetworthratio பத்தியும் சில விஷயங்கள் இருக்கும். ஸோ அதனால இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த வீடியோஸ் பார்த்துட்டு வாங்க. அப்பதான் வந்து இந்த வீடியோல நம்ம டிஸ்கஸ் பண்ற விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப ஈஸியா புரியும். நாம நம்மளோட மாதாந்திர பட்ஜெட் போடுறதுக்கு முன்னாடி நம்மளோட செலவை ரெண்டு வகையா பிரிச்சு அதை வந்து எழுதி வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம எல்லாரும் பண்ற அத்தியாவசிய தேவைகள், அது வந்து நம்மளோட வீட்டு வாடகை, அதுக்கப்புறம் நம்ம மாசம் மாசம் கட்டுற பில்ஸ், கரண்ட் பில், தண்ணி பில், இந்த மாதிரி விஷயங்கள். அப்புறம் நம்ம வீட்டுக்கு வைஃபை போட்டிருக்கோம் அப்படின்னா அது சம்மந்தப்பட்ட பில்ஸ் எல்லாமே. அதுக்கப்புறம் நம்மளோட காய்கறி வாங்குற செலவு, மளிகை சாமான் செலவு, அந்த மாதிரி இருக்கிற அன்றாட செலவுகள் எல்லாமே. அதுக்கப்புறம் மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ், அப்புறம் நம்மளோட பிள்ளைங்க வந்து ஸ்கூல்ல இருக்காங்க அப்படின்னா அவங்களோட நீங்க இயர்லி தான் பணம் கட்டுறீங்க அப்படின்னா அதை வந்து 12ஆல டிவைட் பண்ணி அதையும் இந்த செலவுகள்ல இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம நம்மளோட கம்யூட் எக்ஸ்பென்சஸ் அப்படின்னா நம்ம வந்து டெய்லி ஆஃபீஸ் போயிட்டு வரத்துக்கு அதுக்கான பயணம் சம்பந்தப்பட்டு ஆகிற செலவுகள், நம்ம நீங்க வண்டி வச்சிருந்தீங்கன்னா அதுக்கு எவ்வளவு பெட்ரோல் போடுறோம் அப்படிங்கிறத வச்சு அந்த செலவுகளையும் அத்தியாவசிய செலவு தேவைகளை தான் நம்ம வந்து நோட் பண்ணணும். அடுத்தது ரெண்டாவது செட் ஆஃப் செலவுகள், இது வந்து இதர செலவுகள் அப்படிங்கிற வகையில வரும். இதுல வந்து பொழுதுபோக்குக்காக நம்ம செலவு பண்றது, அப்புறம் வெளியே சாப்பிட்றதுக்கு டூர் ஏதாவது பிளான் பண்றோம்னா அதுக்கான எக்ஸ்பென்சஸ், அப்புறம் வந்து நம்ம மந்த்லி ஏதாவது பர்ச்சேஸ் பண்றோம், இந்த அத்தியாவசிய தேவைகள் இல்லாம வேற ஏதாவது பர்ச்சேஸ் பண்றோம் அப்படின்னா அது, ஃபெஸ்டிவல் ஏதாவது நம்ம செலிப்ரேட் பண்ண போறோம் அப்படின்னா அதுக்கான எக்ஸ்பென்சஸ், அப்புறம் நம்மளோட ஃபோனுக்கு ரீசார்ஜ் பண்றதும் நம்மளோட நெட்டுக்கு ரீசார்ஜ் பண்றதும் அத்தியாவசிய தேவைகள்லேயே வந்துடும். பட் ஆனால் அது மட்டும் இல்லாம நம்ம வேற ஏதாவது சப்ஸ்கிரிப்ஷன்ஸ்க்கு செலவு பண்றோம் அப்படின்னா அதை வந்து இந்த இதர செலவுகள் செக்மெண்ட்ல வந்து நம்ம கேப்சர் பண்ணலாம். இந்த ரெண்டு செலவுகள் போக உங்க வருமானத்துல மீதி இருக்கிற அமௌண்ட் தான் வந்து சேமிப்பா இருக்கும். ஸோ அந்த சேமிப்பை வந்து நம்ம வந்து வேற வேற வகைகளில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஒன்று தங்கமா வாங்கலாம், இல்லை ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணலாம், இல்லை அமௌண்ட் கொஞ்சம் அதிகமாக நம்ம கையில இருக்கு அப்படின்னா அதை வந்து பாண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி முதல்ல பட்ஜெட் போறதுக்கு முன்னாடி நம்மளோட செலவு வகைகளை பிரிச்சு எழுதி வச்சுக்கணும்.
செலவு வகைகளை பிரிச்சு எழுதுனதுக்கு அப்புறம் பட்ஜெட் போடுறதுக்கான அலோகேஷன் எப்படி ஒதுக்கணும் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோல வந்து Liabilitytonetworthratio பத்தி பார்த்திருப்போம். அந்த ரேஷியோ வந்து 0.5 தான் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா நீங்க வந்து உங்களோட அடிப்படை தேவைகளா உங்களோட சம்பளத்துல 50% அலோகேட் பண்ணிக்கலாம். அதர் எக்ஸ்பென்சஸா 30% அலோகேட் பண்ணிக்கலாம். மீதி 20% நீங்க மாசம் மாசம் சேவ் பண்ண ட்ரை பண்ணலாம். இது வரைக்கும் இந்த மாதிரி பிளான் பண்ணாதவங்க ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணும்போது அந்த 20% சேவிங்ஸ் அப்படிங்கிறது பண்றது கஷ்டமா தான் இருக்கும். அட்லீஸ்ட் நீங்க அதுக்கு ஒரு 10% ஸ்டார்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதை படிப்படியாக இன்க்ரீஸ் பண்ணி 20% அட்டைன் பண்றதுக்கு ட்ரை பண்ணலாம். ரெண்டாவது கேஸ்ல அந்த Liabilitytonetworthratio வந்து ரொம்ப ஹையா இருக்கு அப்படின்னா உங்களுக்கு கடன் வந்து அதிகமா இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்க உங்களோட மாதாந்திர செலவை பட்ஜெட்ல எப்படி அலோகேட் பண்ணணும் அப்படின்னா 40% சம்பளத்துல உங்களோட அத்தியாவசிய தேவைகளை நீங்க பூர்த்தி பண்ணிக்கணும். இது மட்டும் இல்லாம அதுக்குள்ளேயே உங்களோட அந்த இதர செலவுகளையும் அகாமடேட் பண்ண நீங்க ட்ரை பண்ணணும். ஏன்னா கடன் அடைக்கிற வரைக்கும் அந்த மாதிரி செலவுகள்ல அதிகமா செலவு பண்ணாம இருக்கும்போதுதான் அந்த கடனை வந்து நம்ம அடைக்க முடியும். 50% வந்து நீங்க உங்களோட கடனை அடைக்கிறதுல மட்டும்தான் செலவு பண்ணணும். ஏன்னா நீங்க ஆல்ரெடி ரொம்ப ஹை டெப்ட்ல இருக்கிறதுனால உங்களோட மாத வருமானத்துல 50% வந்து நீங்க கடன் அடைக்கிறதுல செலவு பண்ணி தான் ஆகணும். மீதி 10% நீங்க வந்து சேவிங்ஸ்ல அலோகேட் பண்ணலாம். இந்த ரூல் வந்து ரொம்ப ஜெனரிக்கான ரூல். ஃபர்ஸ்ட் டைம் இதை நீங்க ஸ்டார்ட் பண்ண ட்ரை பண்ணும்போது இது வந்து உங்களுக்கு ஃபிட்டின் ஆகாது. ஸோ அதனால உங்களுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்க அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் நெகிழ்வுத்தன்மையோட இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இதை ட்ரை பண்ணி பார்க்கும்போது தான் உங்களுக்கே ஃபர்ஸ்ட் எந்தெந்த சைடு நம்ம வந்து எவ்வளவு செலவு பண்றோம் அப்படிங்கிறது தெரியும். இன்னொரு விஷயம், இதை நம்ம ஆல்ரெடி நிறைய முன்னாடி 2-3 வீடியோலுமே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். பட்ஜெட் சம்பந்தமா எழுதும் போதோ இல்லை செலவுகள் சம்பந்தமா எழுதும் போதோ எக்ஸலை யூஸ் பண்ணாதீங்க. பேப்பர் பேனா எடுத்து ஒரு நோட்ல எழுதி வச்சு ட்ரை பண்ணி பாருங்க. இந்த இமேஜ்ல வந்து Liabilitytonetworthratio வந்து அதிகமா இருக்கிற ஒருத்தரோட நெட்வொர்த் வந்து போட்டிருக்கேன். இதுல பாத்தீங்கன்னா அவருக்கு சொத்துக்கள் வந்து ஒரு 12.5 லட்சம் இருக்கு, கடன்கள் வந்து ஒரு 10 லட்சம் இருக்கு. ஸோ நெட்வொர்த்தே வந்து அவருக்கு 2.5 லட்சம் தான். பட் ஆனால் கடன்கள் 10 லட்சம் இருக்கிறதுனால அந்த Liabilitytonetworthratio வந்து 4 இருக்கு. ஸோ நம்ம முன்னே பார்த்த மாதிரி அது வந்து 1க்கு கீழே கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட எய்மா இருக்கும். ஸோ அப்படின்னா கடனை வந்து ஃபர்ஸ்ட் அடைக்கணும். அதனாலதான் நம்ம வந்து பட்ஜெட்ல உங்களோட 50% வருவாயை வந்து கடனை கட்டுறதுக்காக மட்டுமே நம்ம வந்து அலோகேட் பண்ணியிருந்தோம். அப்படி நீங்க கடனை கட்டும் போது கூட இப்ப இதுல பாத்தீங்கன்னா அவர்கிட்ட பர்சனல் லோன் ஒரு 5 லட்சம் ரூபாய் இருக்கு. வெளியில பேங்க் இல்லாத ஒரு சில இடத்துல ஒரு 1 லட்சம் வாங்கியிருக்காரு. அப்படிங்கிறப்ப அது வந்து பர்சனல் லோனை விட அதிகமான பர்சன்டேஜ்ல தான் அவர் வாங்கியிருப்பாரு. ஸோ அதனால ஃபர்ஸ்ட் கடன் அடைக்கும் போது இந்த மாதிரி வெளிக்கடன்களை முதல்ல அடைங்க. அதாவது எங்கெல்லாம் நம்ம அதிகமான இன்ட்ரெஸ்ட் ரேட்ல கடன் வாங்கியிருக்கோமோ அந்த கடனை ஃபர்ஸ்ட் அடைக்கலாம். அந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பா ட்ரை பண்ணலாம். கோல்ட் லோன் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு பேங்க்ல நீங்க கம்மி வட்டிலையும் வச்சிருப்பீங்க. இன்னொன்னு நீங்க லோன்ல போய் கோல்டை வைக்கும்போது அதோட வேல்யூ வந்து ஒரு 100 ரூபாய் அப்படின்னு இருக்குன்னா, ஒரு ஒரு வருஷம் கழிச்சு நீங்க அந்த கோல்டை கையில வாங்கும்போது மார்க்கெட்ல அந்த கோல்டோட வேல்யூ வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கும். நீங்க என்னதான் அதுல இன்ட்ரெஸ்ட் பே பண்ணியிருந்தாலும் அட்லீஸ்ட் உங்களுக்கு அந்த அப்ரிசியேஷன் இருக்கிறதுனால கோல்டு லோன்ல கடன் வாங்கியிருக்கிறது அப்படிங்கிறது நீங்க லாஸ்ட் ப்ரியாரிட்டியா வச்சுக்கலாம். உங்களுக்கு வெளியில இருக்கிற மற்ற அதிக பர்சன்டேஜ்ல இருக்கிற வட்டியில இருக்கிற கடன்களை அடைச்சிட்டு அதுக்கப்புறம் கோல்டு லோனை நீங்க வந்து அடைக்க ட்ரை பண்ணலாம். இதே தான் ஹோம் லோன் சார்ந்ததும். ஹோம் லோன்ங்கிறதும் நீங்க 9% 8% அந்த மாதிரி தான் வாங்கியிருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிற அதிக வட்டி விகிதத்தை எல்லாத்தையும் குறைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து ஹோம் லோன் அடைக்கிறதுக்கு அதிகமா பே பண்ண கூட ட்ரை பண்ணலாம். அடுத்தது, எவ்வளவு கடன் இருந்தாலும் அட்லீஸ்ட் 10% நீங்க சேமிக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னா, அப்படி சேமிக்கிற பணத்தை வந்து ஏதாவது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணி அதுல ஒரு ரிட்டர்ன் எடுக்கிறது மூலமா இந்த சைடு சொத்துக்கள்ல உங்களோட வேல்யூ வந்து நீங்க இன்க்ரீஸ் பண்ண முடியும். ஸோ இந்த லைபிலிட்டி நெட்வொர்த் ரேஷியோல நீங்க சொத்துக்களை இன்க்ரீஸ் பண்ண இன்க்ரீஸ் பண்ண கடனை குறைக்க குறைக்க உங்க நெட்வொர்த் வந்து ஏறிட்டே இருக்கும். ஸோ நெட்வொர்த் ஏற ஏற இந்த லைபிலிட்டி நெட்வொர்த் ரேஷியோ வந்து குறைஞ்சிட்டே இருக்கும். ஸோ ஓவராலா பார்த்தா நம்மளோட இலக்கு அப்படிங்கிறது அந்த லைபிலிட்டி நெட்வொர்த் ரேஷியோவை 1க்கு கீழே கொண்டு வர்றது தான். ஸோ நம்ம ரெண்டு சைடும் அதுக்கான வேலையை பார்க்கலாம். ஒரு சைடு வந்து கடன்களை குறைக்கலாம், அந்த மீதி இருக்கிற அந்த 10% இன்வெஸ்ட்மெண்ட்டை திரும்ப பண்ணிட்டே இருக்கிறது மூலமா சொத்துக்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் தான் ஒரு பேசிக் அவுட்லைன், எப்படி நாம வந்து மந்த்லி பட்ஜெட் போடணும், யார் யார் எதை எதை வந்து ப்ரியாரிட்டைஸ் பண்ணணும் அப்படிங்கிறது. ஸோ உங்களோட நெக்ஸ்ட் மந்த் பட்ஜெட்டை இந்த மாதிரி ஒரு அவுட்லைனோட, இது வந்து ரொம்ப சிம்பிளா இருக்கு. பட் ஆனா நீங்க எழுதும்போது உங்களுக்கே தெரியும் உங்களுக்கு எப்படி தனிப்பட்ட முறையில என்னென்ன இதுல வந்து வேறுபாடுகள் இருக்கு, நீங்க எதை எதை எப்படி எப்படி எழுதணும் அப்படிங்கிறது. ஸோ இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. உங்களோட லைபிலிட்டி நெட்வொர்த் ரேஷியோவை 1க்கு கீழே வச்சுக்க ட்ரை பண்ணுங்க. ஏன்னா நம்ம 1க்கு கீழே வச்சுக்கும் போதுதான் அடுத்து நமக்கு வர வருமானத்தை எதுல இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிற அந்த செக்மெண்ட்குள்ளேயே நம்ம போக முடியும். நெக்ஸ்ட் நம்ம PersonalFinance சீரீஸ்ல வரப்போற வீடியோஸ் எல்லாமே எதுல இன்வெஸ்ட் பண்ணணும், இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தட்ஸ் என்ன இருக்கு அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி தான். ஸோ டைரக்டா அந்த இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தட்ஸ்லாம் பாக்குறதுக்கு முன்னாடி இந்த முக்கியமான விஷயங்களை டிஸ்கஸ் பண்றதுக்கு தான் இந்த 3 வீடியோஸ். இந்த 3 வீடியோஸையும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்றதோட ஓவர் வியூ அப்படிங்கிறது புரியும். அது உங்களுக்கு ஒரு வகையில ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நன்றி.